அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் இஹ்ராமின் நிலையிலிருந்து விலகிவிட்டால் நீங்கள் வேட்டையாடலாம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த இஹ்ராம் வந்து ட்ரெஸ்ஸை நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்புறம் என்ன பண்ணலாம், வேட்டையாடலாம், இப்போது ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் பாருங்கள், மஸ்ஜிது மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் செல்ல முடியாதவாறு உங்கள் வழியினை அடி அடைத்துவிட்ட கூட்டத்தார் மீதுள்ள வெறுப்பு அவர்களுக்கு எதிராக நீங்கள் வரம்பு மீறி செல்லும் அளவுக்கு உங்களை கொதித்தெழும்படி செய்துவிடக்கூடாது. அவங்க உங்களை தடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கோபப்பட்டு அவங்களோ அவங்களுடைய பாதையை நீங்கள் வழிமறிக்க. இப்போ ரசூலா என்ன பண்ணாங்க, மக்காவாசிங்களுக்கும் மதீனாவாசிங்களுக்கும் பிரச்சனையாச்சா? பிரச்சனை ஆயிடுச்சு. மதீனாவுக்கு வந்த உடனே பிரச்சனையாச்சா? அப்போ அவங்க அபு சுஃபியான் வந்து ஒரு வியாபார கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களா? அந்த வியாபார கூட்டத்தை மறிச்சாங்களா ரசூல்லா? பிளாக் பண்ணாங்களா? புரியுதா? அதுக்கு பின்னாடி இருந்த ஹிக்மத்தெல்லாம் நம்ம காவ இதில் கர்பலாவில் டீட்டெயிலாக பேசியிருப்போம், ஏன் பிளாக் பண்ணாங்கன்ட்டு. புரியுதா? இந்த வியாபார ரூட்டை பிளாக் பண்ணாங்க, ஆனால் உம்ராவுடைய ரூட்டை பிளாக் பண்ணாங்க. ஏன்னா அந்த ரஜப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாங்க. ஷாபா இது துல்ஹஜ்லேயும் துல்காய்தாலையும் மொஹர்ரம்லேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாங்க. அல்லாஹ் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறான். புரியுதா? அந்த எக்கனாமிக்கல் பிளாக்கேடு வந்து அல்லாஹ் போட சொல்கிறான். ஆனால் இந்த இடத்துல என்ன ரிலீஜியஸ் பிளாக்கேடு, அது வந்து நீங்கள் பண்ணாதீங்க. எப்ப நீ அல்லாஹ் சொல்கிறான் இது மாதிரி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு உம்ராவுக்கு போகிறாங்க பாரு, அந்த டைமில் குறைஷிகளுடைய பலம் இருந்ததில்ல, ரொம்ப கம்மி. ஆனால் ரசூல்லா இப்போ இருக்கிற பலம் இருக்குல்ல, இப்போ இந்த ஆயத்தை இறங்கும்போது அதை விட பல மடங்கு பலத்தோட ரசூல்லா இருக்கிறாங்க. அவங்க நினச்சா ஒட்டுமொத்த அரபு உலகத்தோடையும் பகச்சிக்க முடியும். இனி ஹஜ்ஜு நாங்கள் செய்கிறது தான், எங்கள் அல்லா, எங்கள் இப்ராஹிம் நபி, எங்கள் ரசூலு, எங்கள் குரானு, என்னடா மெத்தடில் ஹஜ்ஜு பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிறுத்துங்கடா உங்க ஹஜ்ஜு சொல்லலாம். எவ்வளோ அல்லா பாரு. அப்போ எதுக்கு எதுக்கு சொல்கிறான்னா இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. புரியுதா? இதெல்லாம் மனசில் வந்து அவங்களுக்கு இம்பேக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் ரெண்டு வருஷம் கழித்து அல்லாஹ் வந்து என்னங்கிறான், நாலு மாதம் டைமு யோசிச்சிங்க, வந்தே ஆகணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த காரணத்தை வச்சு அவங்க ரசூல்லாவை ஏற்றுக்காமல் இருக்க முடியும்? ரசூல்லா கெட்டவருன்னு சொல்ல முடியுமா? பவர் இருக்கு, பயன்படுத்தலை. புரியுதா? வீரன்னா என்ன தெரியுமா? சக்தி இருக்கணும், பலம் இருக்கணும், ஆனால் எதுவும் செய்யாமல் தன்னை கட்டுப்படுத்திட்டு இருக்கணும். இதுக்கு பேர் வீரன். புரியுதா? இதை வந்து ரசூல்லா இங்கே காமிச்சாங்க. இன்னைக்கு நாம் சில விஷயங்கள் இப்படி சொன்னோம்னு வச்சுக்கோ, ஸ்ட்ராட்டஜிக்கலாக இது பண்ணக்கூடாது, இந்த இடத்துல வந்து நாம் புத்திசாலித்தனமாக நடக்கணும், இது வந்து நம்முடைய பிரச்சாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இது நம்முடைய இலக்குக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு என்னம்பாங்க, பயப்படுறான், கோழை இப்போ ரசூல்லாவை வந்து சஹாபாக்களும் அப்படி தான் நினச்சாங்க. அந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அடிச்சு காலி பண்ணிடலாம் நானமோ நினச்சேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஒருத்தரை தவிர வேறு யாருக்கும் அவருடைய ஹிக்மத் வந்து புரியவே இல்லை. எல்லாரும் கோவம். ரசூல்லா வந்து குர்பானியாக அறுக்க சொல்கிறாங்க, யாரும் அறுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை. அப்போ இதில் அல்லாஹ் எவ்வளோ மெச்சூரிட்டி பண்ணுறான் பாருங்க. இந்த இடத்துல இந்த ஒரு வருஷமாக போகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ கடுப்பு இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் இல்லைண்ணா பொறுமையாக இருங்க. அவங்க மனசு அதெல்லாம் இவங்க இதெல்லாம் பார்க்கட்டும், அவங்க மனசு பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு அவங்கள பார்க்கணும். அதனால தான் ரசூல்லாவுடைய பள்ளியாசல்ல வந்து ஒருத்தரை கட்டி போட்ட உடனே அவர் ஒரே நாளில் இஸ்லாத்தை தழுவிடுறார். என்ன உங்களை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் வேற மாதிரி இருக்கு, வந்தவங்க கூட ஒரு நாள் பழகுனா வேற மாதிரி. அதனால தான் இங்கே இஸ்லாம் வளர்றதுக்கு காரணமும் என்ன தெரியுமா? நாம் அடிக்கிற புக்கோ நாம் அடிக்கிற குரானோ கிடையாது. ஒரு முஸ்லீம் கூட ஒருத்தர் பழகுவார், என்னடா இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த நடவடிக்கையை பார்த்து இஸ்லாத்துக்கு வர்றவங்க தான் அதிகமான பேர். வெளிநாட்டில் கூட இதுதான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறது என்ன, தாவா பண்ணி இஸ்லாம் பயங்கரமாக, அதெல்லாம் கம்மி. அல்லாஹ் சொல்கிறான், எப்பணி நல்லதாகவும் இறையச்சத்திற்கு உரியதாகவும் உள்ளதோ அதில் எல்லாருடனும் ஒத்துழையுங்கள். ஒரு நல்ல காரியம்னா எல்லாரோடவும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே சப்போர்ட்டாகி போங்க. ஆனால் எது பாவமானதாகவும் வரம்பு கடந்ததாகவும் உள்ளதோ அதில் எவருடனும் ஒத்துழை ஒத்துழைப்பு செய்யாதீர்கள். பாவமான காரியமா அது முஸ்லீமே கூப்பிட்டாலும் செய்யாதீங்க. நல்ல காரியமா முஸ்லீம் அல்லாதவர்கள் கூப்பிட்டா கூட என்ன பண்ணணும், அந்த நல்ல காரியத்தில் நம்ம செய்யணும். மேலும் இறைவனை அஞ்சுங்கள், நிச்சயமாக அவனுடைய தண்டனை மிக கடுமையானது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நல்ல காரியத்திலையும் என்ன அதில் வந்து என்ன பண்ணிடுங்க, எல்லாரோடவும் ஒத்துழைங்க அல்லாஹ் சொல்கிறான். இப்போ வந்து ஒரு ஏரியாவில் இருக்கிற அந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை, எல்லா மக்களும் சேர்ந்து குளத்தை வந்து தூர் வாடுறாங்க, நம்மகிட்ட பணம் கேட்குறாங்க. புரியுதா? அது ஏதோ ஒரு நிர்வாகம், அவங்க நிர்வாகத்துக்கு கீழே அவங்க பண்ணுறாங்க. இது நல்ல காரியம் தானே, ஃபண்டு கொடுக்கலாம்ல, புரியுதா? இதெல்லாம் கொடுக்கணும். நாங்கள் சேர மாட்டோம், நாங்கள் தனி அப்படிங்கிறோம். அதே ஒரு ஊரெல்லாம் வந்து தண்ணி உள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஏரியா இருக்கிற மக்கள் தான் காப்பாற்ற முடியும். புரியுதா? அவங்கவுங்க முடிஞ்சதை வச்சு காப்பாற்றுறாங்க. அப்போது இந்து முஸ்லீமு இந்த ஜமாத் அந்த எதுவுமே பார்க்கக்கூடாது. புரியுதா? எல்லாரும் கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. பசி, இது ஏன் சாப்பாடு உன் சாப்பாடு அதெல்லாம் பார்க்கக்கூடாது. வயசான அம்மா வேற ஒரு வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, அல்லது நம்ம வெறுக்கக்கூடிய ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, நம்மளை கொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் அவர் ஆபத்தில் இருக்கிறார். அந்த இடத்துல எப்படி நாம் நடந்துக்கணும்? அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, அதில் ஒத்துழைப்பு கொடுங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணும், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனு, ஒரு மக்களுக்கு காமனான ஒரு நல்ல சிச் நல்ல வேலை, இதில் எல்லாம் என்ன பண்ணும், எல்லாத்துலேயுமே நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்குன்ட்டு இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து சூழ்நிலையை பொறுத்து தான். புரியுதா? இப்போ இதை நார்மல் சுச்சுவேஷனு வந்துருச்சு. இப்போ வந்து அந்த புயல் அதெல்லாம் முடிஞ்சு நிவாரணப் பணிகள் மட்டும் செய்கிறாங்க. இப்போ இந்த நிவாரணப் பணிகள் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவங்களுடைய அஜெண்டாவையும் அதில் வந்து வச்சுருப்பாங்க. புரியுதா? அந்த கட்சிக்கு அந்த பேனருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கு மைலேஜ் கிடைக்கிறதுக்கு வேலை செய்வாங்க. எப்படி தெரியும்? அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்குவாங்க, பின்னாடி பேனரை கட்டிக்குவாங்க. அதெல்லாம் கட்டிட்டு ஒரு நமக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் வச்சுருக்கக்கூடிய ஒரு கொள்கை இருக்குன்னா அதில் போய் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, கலந்துக்கூடாது. அதே மாதிரி நல்ல காரியத்துக்கு நம்ம கலந்துக்குங்கன்னு ஒன்று என்ன பண்ணுறாங்க சில சகோதரர்கள், அறிவில்லாமல் ஷிர்கு வைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு பாத யாத்திரை போகிறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அது தரக்கூடாது. புரியுதா? அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து அது ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். புரியுதா? இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அவங்களை கிரிட்டிசைஸும் பண்ணக்கூடாது, அது அவங்க போக்கில் அவங்கள விட்டுறணும். புரியுதா? நாம் வந்து போய் என்ன பண்ண முடியாது, அவங்கள தவறான விஷயங்கள். அப்போ அது வந்து அவங்கள என்ன பண்ணும், இன்னும் உற்சாகப்படுத்துமா இல்லையா? எல்லாரும் நமக்கு இன்னி அடுத்த வருஷம் நான் இதை விட ரெண்டு மடங்கு வேகத்தோடு வருவேன், இன்னும் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வருவேன்ட்டு வருவாங்க. புரியுதா? அது வந்து அவங்கள வந்து சிந்திக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் தப்பான முன்மாதிரியாக போயிடக்கூடாது. அதாவது சப்போர்ட் பண்ணுறோம், நல்லிணக்கத்தை பேணுறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்கிறேன்ல, நம்மால் வந்து வச்சா குடுமி எடுத்தா மொட்டை. ஒன்று எந்த எக்ஸ்ட்ரீம் போயிடுவான், இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் போயிடுவான்.